இன்றைக்கி ragi idli சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ragi idli செய்கிறதுக்கு நான் 2 கப் ராகி எடுத்திருக்கேன். 1 கப் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். 1 கப் உளுந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே தனித்தனியாக ஊற வைக்கணும். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த ராகியில் இருக்க அழுக்கு தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் இது 2-3 தடவை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். உளுந்தையும் 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஓவர் நைட் ஊற வைக்கணும். அதே மாதிரி உளுந்தும் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்து ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து ராகியும் அரிசியும் ஊற வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து 1/2 கப் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இது அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சா போதும். அதையும் அந்த அரிசியோடு சேர்த்து அரைக்கலாம். இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து அரைச்சி வச்சுருக்க பாத்திரத்துலேயே இதையும் சேர்த்துக்கலாம். நான் 2 தடவையாக போட்டு அரைச்சிருக்கேன், பத்தலைன்னு சொல்லிட்டு. இது வந்து கையினால தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் சீக்கிரம் புளிக்கும். இந்த மாதிரி ragi idli, தோசை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது அடிக்கடி வாரத்தில் 2 தடவை சாப்பிட்ணும். இதை மூடி வச்சுட்டு ஓவர் நைட் புளிக்க வைக்கலாம். அடுத்த நாள் இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கும். இதை ஒரு கரண்டினால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு அடியிலேருந்தே நல்லா கிளறி விடணும். நான் இன்றைக்கி இட்லி தட்டில் துணி போட்டு தான் நான் வேக வைக்க போகிறேன். எண்ணெய் தடவி செய்யலை. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி துணியை வந்து தண்ணியில் நல்லா ஈரப்படுத்திக்கணும். இப்போ ஒரு ஒரு கரண்டியாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம ஊற்றி வச்சுருக்கிற இட்லி தட்டை உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். இட்லி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கையை ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா துணியில் ஒட்டாமல் வரும். இதோட அளவுகளும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.